இன்னைக்கு world cup ஃபைனல்ல நம்ம இந்தியாவும் சவுத் ஆப்பிரிக்காவும் வந்து மோத போறாங்கங்க. இந்த ஃபைனல் மேட்ச்ல யாருப்பா வின் பண்ணுவா அப்படின்ற ஒரு கேள்விதான் எல்லார் மனசுலயும் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த world cup ஃபைனல்ல விளையாட போற ரெண்டு டீமுமே டிசர்விங் டீம் அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா இந்தியாவும் சரி சவுத் ஆப்பிரிக்காவும் சரி இந்த world கப்ல ஒரு மேட்ச் கூட வந்து தோக்கல. எல்லா மேட்சையுமே கண்டினியூஸா வந்து ஜெயிச்சு தான் வந்து ஃபைனலுக்கு வந்து வந்திருக்காங்க. அதனால இன்னைக்கு நடக்க போற ஃபைனல் மேட்ச் வந்து பயங்கர டஃப்பா இருக்கும் அப்படின்றது மட்டும் வந்து தெரியுதுங்க. இதே நம்ம இந்தியாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம இந்தியா வந்து பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே ஒரு ஸ்ட்ராங்கான டீமா வந்திருக்காங்க. ரெண்டுலையுமே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதே சவுத் ஆப்பிரிக்காவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பக்கம் பவுலிங்ல பயங்கர ஸ்ட்ராங்கான டீமா வந்திருக்காங்க. சம்சி ரபாடாலாம் வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா சவுத் ஆப்பிரிக்காவை பேட்டிங்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற மாதிரி வந்து தெரியல. ஒரு 4-5 விக்கெட்லாம் வந்து போயிருச்சு அப்படின்னா ரொம்ப தடுமாறுறாங்க. இதுதான் இந்த ரெண்டு டீமுக்குமே இருக்கிற டிஃபரன்ஸ் மாதிரி வந்து தெரியுது. இப்போ இந்த India vs South Africa match வந்து எங்க நடக்க போகுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பார்படாஸ் கிரவுண்ட்ல வந்து நடக்க போகுது. அதனால இன்னைக்கு மேட்ச்ல டாஸ் வின் பண்ணி எப்படியாவது நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து சூஸ் பண்ணணுங்க. ஏன்னா நம்ம இந்த வேர்ல்டு கப்ல மேக்ஸிமம் மேட்சஸ் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் வந்து பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நல்ல ஒரு ஸ்கோரை வந்து எடுத்து ஈஸியாக அந்த ஸ்கோரை வச்சு டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணியிருக்கோம். அதனால இன்னைக்கு மேட்ச்லையும் நம்ம டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்றதாங்க நல்லது. அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு பெரிய டார்கெட்டை வந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து கொடுத்துடணும். ஒருவேளை டாஸில் வந்து தோத்து சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம சும்மா விடக்கூடாதுங்க. ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்து எப்படியாவது சவுத் ஆப்பிரிக்காவை 160 ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிடணுங்க. அதை விட்டுட்டு அவங்கள அடிக்க விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவோட பவுலிங் ஸ்ட்ராங்காக வந்து இருக்கு. அதுக்கப்புறம் நம்ம சேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக வந்து போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும். இதை வந்து பண்ணாதான் நம்ம வந்து மேட்சை வந்து கண்ட்ரோல் எடுக்க முடியும். இதெல்லாம் சரிங்க. இன்னைக்கு டீம்ல ஏதாவது சேஞ்சஸ் இருக்க வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டீம்ல வந்து இன்னைக்கு எந்த சேஞ்சஸும் இருக்க போறது இல்லைங்க. ஏன்னா சிவம் துபே ஒரு பக்கம் வந்து சொதப்பிட்டு தான் வந்திருக்காரு. ஆனால் நம்ம ஃபைனலில் போய் அவரை ட்ராப் பண்ணிட்டு நம்ம யசஸ்வி ஜெய்ஸ்வாலை வந்து உள்ளே கொண்டு வர முடியாது. ஏன்னா ஆல்ரெடி இந்த டீம் வந்து நல்லா செட் ஆயிருக்கு. நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை தான் நம்ம இந்தியா வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. பேட்டிங்ல ஸ்டார்டிங்ல என்னதான் வந்து விக்கெட் போனாலும் பின்னாடி வரைக்கும் நம்மளுக்கு பேட்ஸ்மேன்ஸ் இருக்கிறனால நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது நல்ல டார்கெட்டை வந்து கொண்டு வந்துடுறோம். அதனால இதுக்கு முன்னாடி விளையாண்ட டீமோட தான் அப்படியே வந்து இன்னைக்கு கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக வந்திருக்கு. ஆனால் என்னதான் வந்து இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா ரெண்டு டீமுமே ஒரு மேட்ச் கூட தோக்காம எல்லா மேட்சும் ஜெயிச்சிருந்தாலும் நம்ம இந்தியா வந்து எல்லா மேட்சுமே கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிருக்கோங்க. பாகிஸ்தான் கூட மட்டும்தான் கொஞ்சம் மேட்ச் டஃபா போச்சே தவிர மற்றபடி ஆஸ்திரேலியா கூட சரி, இங்கிலாந்து கூட சரி, எல்லா மேட்சையுமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஈஸியாக வந்து வீழ்த்திட்டோம். இதே சவுத் ஆஃப்ரிக்காவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க என்னதான் எல்லா மேட்சையும் வந்து வின் பண்ணியிருந்தாலும் ஒவ்வொரு மேட்சையுமே தட்டு தடுமாறி கஷ்டப்பட்டு தாங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. இதே நேபாள் கூடலாம் சவுத் ஆஃப்ரிக்கா வந்து தோக்கவே வந்து போயிட்டாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு கடைசி நேரத்தில் போராடி தான் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதனால ரெண்டு டீமையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்தியா வந்து கொஞ்சம் எட்ஜில் வந்து கொஞ்சம் ஒரு அட்வான்டேஜ் அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. அதனால இந்த ஒரு அட்வான்டேஜை வந்து பயன்படுத்தி எப்படியாவது நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா வந்து வீழ்த்தி கப்பை தட்டி தூக்கணும் அப்படின்றதாங்க நம்மளோட ஆசையாக வந்து இருக்கு. இருந்தாலும் நம்ம T20ல எதையுமே சொல்ல முடியாது. இந்த டீம் இப்படி இருக்காங்க, இவங்க வின் பண்ணிடுவாங்க, அவங்க வின் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி நம்ம ஈஸியாக வந்து சொல்லவே முடியாது. T20யை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு நாளில் யாருக்கு லக் இருக்கோ அவங்க தான் வந்து மேட்சை வின் பண்ணுறதுக்கு அதிக சான்ஸ் வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னைக்கு ஃபைனல் மேட்ச்லயா நம்ம சவுத் ஆஃப்ரிக்கா வந்து வீழ்த்தி நம்மளோட world cup தாகத்தை வந்து தணிக்கிறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நடக்க போகிற ஃபைனல் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதில் யார் வின் பண்ணுவா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.